Sindhu Bhairavi new promo. Sindhu, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லட்டுமா? சொல்லுங்க டாக்டர். இல்லை, ஒன்றும் இல்லைங்க, பாருங்க, என்ன நினச்சா சொல்ல, நம்ம ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாமான்றாங்க. டாக்டர், நீ என்னை பார்த்தாலே எரிஞ்சு விழுவானே, இப்போ ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம்னு சொன்னதே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. சரிங்க டாக்டர், நம்ம நல்ல ஒரு நண்பராக இருக்கலாம் அப்படின்ட்டு கை கொடுத்துக்கிறாங்க. அப்புறமா இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸாக ஒரு ஃப்ரெண்டு எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி இருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது மகாவுக்கு கோபமும் அதிகமாகுது. ஐஸ்வர்யா இருந்துட்டு, அம்மா என்னம்மா இது, அண்ணன் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த சிந்து பக்கம் போயிட்டாரு போல, இனி நம்ம என்ன சொன்னாலையும் அண்ணன் கேட்கவே மாட்டாரு போல. ஐஷோ, ஏன்டி அப்படி சொல்ற, பார்த்துட்டு தானம்மா இருக்க, அண்ணன் பண்ற நடவடிக்கை எதுவுமே கொஞ்சம் கூட சரியில்லை, அண்ணன் ஒட்டு மொத்தமாகவே மாறிடுச்சுமா, அவ்வளோதாம்மா அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. இங்க பார், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சரியா, கண்டிப்பா சிவா நான் சொல்றதை மட்டும்தான் கேட்பா, யாருக்காக என்னோட புள்ள சிவாவை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க. அந்த சிந்து என்னையும் என் புள்ளையும் பிரிச்சிருவாளா, அதுக்கு நான் தான் விட்டுருவேனா அப்படின்ட்டு ரொம்ப கோவமா இருந்துட்டு இருக்காங்க. சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்தே ஆகறாண்டி அப்படின்வாங்க. ஏ சிந்து, என் புள்ளையோட வாழ்க்கையை விட்டு போ, நான் ஏன் போகணும், இங்க பாருங்க போக முடியாதுன்னு சம மாசம் பேசுறாங்க. அதோட இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க.